வார்த்தைக்கு செல்வோம், திருப்பிக் கொள்வோம். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனம். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டு ஒன்பது ஆகிய வசனங்கள். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராள எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார். தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டுமாம். கடைசியாக சொல்கிறார், விசுவாசத்தில் உறுதியாக இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். பாருங்க, அவன் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். எல்லாரையும் அவனால் என்ன செய்ய முடியல, விழுங்க முடியவில்லை. அதனால தான் சுற்றிக்கிட்டே இருக்கிறான். ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது பண்ணிடலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறான். பாருங்கள், இதை குறித்து எதிர்த்து நில்லுங்கள் இப்படிலாம் சொல்லும்போது இதை குறித்து நான் ரட்சிக்கப்பட்ட புதுசில் எனக்கு என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, நாம் பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டும். அவனை எதிர்த்து நிற்க விரும்பினால் என்ன பண்ணணும்? அவனை கடிந்து கொள்ளணும். ஏதோ ஒரு தீய எண்ணங்கள், ஒரு தீய தாட்ஸ், ஒரு ஏதாவது ஒரு தவறான எண்ணங்கள் வந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணணும்? மனதில் அது வரும்போதெல்லாம், சோதிக்கப்படும் போதெல்லாம், பிசாசை நான் உன்னை எதிர்த்து நிற்கிறேன், இயேசு நாமத்தில் உன்னை கட்டுறேன், என்னை விட்டு ஓடிப்போ, இயேசு நாமத்தில் உன்னை துரத்துறேன், உன்னை கடிந்து கொள்கிறேன் அப்படின்லாம் பேசி பழகி சொல்லி கொடுத்தார்கள். அப்படிலாம் நான் செஞ்சுருக்கிறேன். என்னடா இது ஒரேடி அப்படி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பொழுதன்னைக்கு நிறைய நேரம் அந்த மாதிரி எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லி திரும்ப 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 பிசாசு எதிர்த்து நிற்கிறேன், கட்டுறேன், இயேசு நாமத்தில் உன்னை கடிந்து கொள்கிறேன் இப்படிலாம் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். ஆனால் ஒரு நாள் தேவன் இந்த காரியங்களை குறித்து புரிய வைக்கிறார். எந்த விதத்தில் புரிய வைக்கிறார்? இந்த மாதிரி தொடர்ந்து எப்போ பார்த்தாலும் எதிர்த்து நின்றுட்டே இருந்தாலும் எதிர்த்து இன்னும் நின்ன மாதிரி தெரில, மறுபடியும் மறுபடியும் ஒரு வீழ்ச்சி, ஒரு தோல்வி, இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் தேவன் என்ன புரிய வைத்தார்? இப்படி பொழுதனைக்கும் வர்ற எண்ணங்கள், பிரச்சனைகள் இதன் மத்தியில் பிசாசையே கட்டிட்டு எப்போ பார்த்தாலும் பிசாசு எதிர்த்து நிற்கிறேன், கட்டுறேன், இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன ஆகுது? ஏதோ பிசாசு கூட நிறைய நேரம் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஆயிடுது பாருங்க. அப்போ என்ன பண்ணணும்? நாள் முழுவதும் பிசாசை கட்டுற வேலையில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு பிசாசை பற்றி ஒரு உணர்வு உள்ளவர்களாக நாம் மாறி விடுகிறோம். இன்றைக்கும் நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. நல்ல வேளை தப்பிச்சேன் நான். பிசா எந்த எண்ணம் வந்தாலும் உடனே பிசாசு பிசாசுன்னு சொல்லி நீங்கள் அதை பற்றி அதிகமாக பேசிட்டு எதிர்த்து இப்படியே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, ஏதோ பிசாசு உங்களுக்காக உங்கள் பக்கத்துலேயே இருந்து ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி, அவனை உன் கூட அவன் உங்கள் கூட ரொம்ப இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு வந்துடும். நிறைய பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. ஈவன் பல மணி நேரம் ஜெபம் பண்ணுறாங்க, உபவாச ஜெபத்துக்கு போகிறேன், அதுக்கு போகிறேன், இதுக்கு போகிறேன்னு சொல்கிற ஆட்கள் கூட பிசாசு குறித்து பெரிய ஒரு உணர்வுள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஏதோ பண்ணுறான் அவன் அவன் இருக்கிறான், கட்டணும், ஜெபிக்கணும், நைட்டு ஜெபம் பண்ணணும், அமாவாசை ஜெபம் பண்ணணும், முழுவதும் ஜெபம் பண்ணணும், காலையிலேயே மூணு மணிக்கு எழுந்துச்சு ஜெபம் பண்ணணும். இப்படிலாம் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஜெபம் பண்ணுங்க, பிசாசு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறான், ஜெபம் பண்ணிட்டீங்கன்னா கட்டிடலாம், அதுக்கப்புறம் பகலில் தொந்தரவு இருக்காது. இல்லை அதிகாலையில் மூணு மணிக்கு இருட்டோடு எழுந்துச்சு ஜெபம் பண்ணுங்க, அதுதான் பவர்ஃபுல்லான டைம், அவன் ரொம்ப ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறான், இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. நானும் ட்ரை பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். ஆனாலும் ஒன்றும் வேலைக்கான மாதிரி தெரியல. ஏன்னா நம்ம பிசாசை குறித்து உணர்வுள்ளவர்களாக இருந்தோம் அப்படின்னா அப்படி அவனை எதிர்த்து நிற்க சொல்லி வேதம் என்ன செய்யலை, சொல்லலை. அப்புறம் தான் புரிஞ்சுது, மொ பொழுதன்னைக்கு இவனை பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது, நாம் என்ன செய்ய வேண்டும், தேவனை பற்றி யோசிக்க வேண்டும். அப்புறம் தான் பாருங்கள், எதுனாலும் யார் என்ன சொன்னாலும் நம்பக்கூடாது, தேவனுடைய வார்த்தை அதை குறித்து என்ன சொல்கிறது. பாஸ்டர் சொன்னால் கூட நம்பக்கூடாது, பாஸ்டர் சொல்கிறது தேவனுடைய வார்த்தையில் இருக்குதா அப்படின்னு நான் தேட ஆரம்பித்தேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரிய பிரசங்கியார்கள் கூடலாம் இருந்துட்டேன் நான். ஆனால் அவங்க சொன்னார், ஐயா சொன்னாங்க அப்படின்னு நம்புறது இல்லை. இன்றைக்கி வரைக்கும் நான் அப்படி தான் இருக்கிறேன். ஐயா சொன்னால் நம்பக்கூடாது. உங்களுக்கும் அதே தான் சொல்கிறேன். நான் சொல்கிறதுனால நீங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேவனுடைய வார்த்தை எடுத்து பார்த்து அதை சரியா இல்லையா அப்படின்னு என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நான் வேதத்தில் தேடணும் பாருங்கள், என்ன புரிந்து கொண்டேன், பிசாசானவனை எதிர்த்து நிற்க வேண்டும் அப்படின்னா என்ன அர்த்தம், முழு கவனத்தையும் அவன் மேலேயே செலுத்திட்டு இருக்கிறது கிடையாது. என்ன பண்ணணுமா, நாம் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாக இருக்கிறோம் என்று ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றில் நாம் வாசிக்கிறோம். நாம் யாராக இருக்கிறோம்? தேவனுடைய நீதியாக இருக்கிறோம். நாம் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை தேவன் பாவமாக்கினார் சிலுவையில், இல்லையா? அப்போ நாம் அதனால நாம் தேவனுடைய நீதியாக மாறி இருக்கிறோம். இயேசுவின் இரத்தத்தினால் நாம் தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இப்போ நாம் வந்து தேவனிடத்தில் வர்றதுக்கு ரொம்ப தைரியம் உள்ளவர்களாக இருக்கிறோம். எந்த விதத்துலையும் குற்ற உணர்வோ பயமோ நடுக்கமோ தயக்கம் கூட இருக்க வேண்டியதில்லை. ஐயோ இப்படி ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேனே அப்படின்ற ஒரு தயக்கம் கூட இருக்கிறது இருக்க வேண்டியது அவசியம் இல்லை. ஈவன் சொல்கிறேன், நேற்று நைட்டு தாங்க தப்பு பண்ணிட்டேன், காலையிலே ஜெபம் பண்ண முடியல, பரவாயில்லைங்க, தைரியமாக இயேசு கிறிஸ்துவின் அண்டையில் தேவன் அண்டையில் வாங்க, சரியாயிருவீங்க. அந்த தப்பை பெருசாக யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பிசாசை பற்றி தான் யோசிக்க வேண்டியது இருக்கும். அவன் இன்னும் கொஞ்சம் அதிகமாய் உங்களை குற்றப்படுத்த ரெடியாக இருக்கிறான். பொழுதன்னைக்கும் இரவும் பகலும் அவனை குறித்து வேதம் சொல்றது, இரவும் பகலும் சகோதரரை குற்றஞ்சாட்டுகிறவன் அப்படின்னு அவனுக்கு பேர், அவன் பேரே தான். அப்போ அவனை பற்றி யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. நாம் தேவனுக்குள் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாக இருக்கிறோம். அவருடைய இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்ட நீதிமான்களாய் தேவனுக்கு முன்பாக ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். இந்த ஒரு உறுதிப்பாட்டுக்குள்ளே வரணும் பாருங்க. இந்த விசுவாசத்தில் நாம் உறுதியாக நிலையாக நிற்க வேண்டும். உண்மைதான், பிசாசு வந்து தொடர்ந்து என்ன பண்ணுறான், அவங்கள தவறு, உங்களுடைய தவறுகளை, உங்களுடைய பாவங்களை, உங்களுடைய தோல்விகளை இதெல்லாம் உங்ககிட்ட நினைப்பு ஊட்டிக்கிட்டே இருப்பான். நீ என்ன அவ்வளோ ஒழுக்கமாக, நீ கரெக்டாக இருக்கிறியா, எல்லாத்துலேயும் கரெக்டாக இருந்துடுறியா, எல்லா விஷயத்துலையும் சரியாக இருந்துடுறியா இப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறான் பாருங்கள். இந்த மாதிரி சத்தியங்களை கேட்டதுக்கு அப்புறம் கூட அவன் திரும்ப திரும்ப வந்து ட்ரை பண்ண பார்க்குறான்.
இருந்தாலும் நீ வந்து திரும்ப திரும்ப பண்ணுறல, அதனால உன்னை தேவன் ஏற்றுக்க மாட்டார். பண்ணதையே பண்ணிட்டு இருக்கிறல்ல, சரி இத்தனை வாட்டி பண்ண மன்னிச்சாரு, அதே இத்தனை வாட்டி மன்னிச்சு இவ்வளோ அன்பு காட்டினார், மறுபடியும் அப்படியே தானே நீ பண்ணிட்டு இருக்கிற, அப்புறம் எப்படி உன்னை ஏற்றுப்பாரு அப்படின்னு எண்ணத்தை கொண்டு வருவான் பாருங்க. இதெல்லாம் என்ன பண்ணுது? நம்மை தைரியமாக விசுவாசத்தில் உறுதியாக நிற்க விடாமல் பண்ணிடுது. நாம் கிறிஸ்துவுக்குள்ள தேவனுடைய நீதியாக இருக்கிறோம், அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டதுனால தான் நீதிமானாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு உணர்வுக்குள்ளே வரவிடாமல் நாம் ஏதோ பண்ணணும், நாம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்துடுறதுனால என்ன ஆயிடுது, மறுபடியும் நாமளே நம்முடைய சுய முயற்சியில் வாழக்கூடிய நிலைக்கு நம்மை தள்ளி விடுகிறது, தேவனை விட்டு விலக பண்ணுது பாருங்க. அந்த ஒரு முயற்சி தான் பிசாசு தொடர்ந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், பண்ணிட்டு இருக்கிறான். நீ கரெக்டாக இருக்கு இல்லாததுனால, பாவம் செய்கிறதுனால, தப்பு பண்ணிடுறதுனால நீ தேவன்கிட்டே வர முடியாது. பாருங்கள், தேவன்கிட்ட வர முடியாமல் உங்களை தடை பண்ணிட்டோம்னா நீங்கள் வந்து தைரியமாக அவர்கிட்ட விசுவாசத்தில் வர முடியலன்னா, விசுவாசத்தில் நிலையாக உறுதியாக தரித்திருக்கலை, உறுதியாக இருக்க முடியலன்னா அப்புறம் தேவனிடத்துலேருந்து எதையுமே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்? உங்களுடைய அந்த தவறான வாழ்க்கையும் சரி பண்ணிக்க முடியாது, தவறான பழக்கத்தை சரி பண்ணிக்க முடியாது, தவறான வாழ்க்கை மாற முடியாது. அந்த தவறான எண்ணங்களையும் கோபங்களையும் தேவையில்லாத காரியங்களையும் சிக்கி தவித்து கொண்டிருக்கிற மாதிரி வாழ்க்கை மாறிடும். அதான் என் ஆண்டவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார், நீ எப்படி இருந்தாலும் சரி நான் சொல்கிறத நீ செஞ்சுக்கிட்டே இரு, அவ்வளோதான். இல்லை ஆண்டவரே நான் அந்த அளவுக்கு தகுதி இல்லை, நான்லாம் ஊழியத்துக்கு தகுதி இல்லை அப்படி சொல்லாத, முதல்ல நான் சொல்கிறத செய், உன்னை சரி பண்ண வேண்டியது என்னுடைய வேலை. கறை திரை முதலானவைகள் எல்லாம் நீங்கள் மகிமையான சபையாக உன்னை கடைசியில் எனக்கு முன்னாக நான் தான் நிறுத்துவேன், அதுக்காக தான் நான் சிலுவையில் வந்து உயிரை கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அதுக்காக தான் நமக்காக சிலுவையில் ரத்தத்தை சிந்தி உயிரை கொடுத்துருக்கிறார். எதுக்கு? நம்மளை மேக்கப் பண்ணி சரி பண்ணி, இருதயத்தை சரி பண்ணி, எண்ணத்தை சரி பண்ணி, வாழ்க்கையை சரி பண்ணி, கடைசியில் நம்மளை பார்த்தா இவனை மாதிரி ஒரு நல்லவன் இல்லைங்க அப்படின்ற அளவுக்கு நம்மளை மாற்றுற வரைக்கும் அவர் நமக்குள்ளே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். எவ்வளோ நல்ல ஆண்டவர் பாருங்க. அப்போ அப்படி நாம் கிறிஸ்துவுக்குள்ள நீதிமானாக இருக்கிறோம், ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான்களாக இருக்கிறோம் அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டும். பிசாசு என்ன பண்ணுறான், திரும்ப திரும்ப தவறையே சொல்லி நீ சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, நீ சரியில்லை, உன்னுடைய தவறுகளுக்கு நீ ஏதாவது பண்ணணும், நீ ஏதாவது விலைக்கரையம் செலுத்தணும், இயேசு செலுத்துனதெல்லாம் போதாது, நீ ஏதாவது பண்ணணும், நீ ஏதாவது பண்ணாதான் நீ பண்ண தப்புக்கு ஏதாவது பிரயா பிராயச்சித்தம் தேட முடியும், இல்லைன்னா அது சரியாகாதாக்கும், இல்லைன்னா நீ பண்ண தவறுனுடைய விளைவு பாதிப்பு உன் குடும்பத்தை, உன் குடும்பத்தில் ஏதாவது நடந்துடும், உன் பிள்ளைங்களுக்கு ஏதாவது நடந்துடும் இப்படின்னு குற்றம் மீது குற்றம் சுமத்தி கொண்டே இருக்கிறான். குற்ற உணர்வுக்குள்ளே உங்களை அப்படி தள்ளிவிட பார்க்குறான். உங்கள் இருதயத்தை அப்படியே அதை நம்ப வைக்கவும் பார்க்குறான். இதற்கான எல்லா முயற்சியும் தினமும் பிசாசு எடுத்துக்கிட்டே இருக்கிறான் பாருங்க. திரும்ப திரும்ப எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரே நாளாக அவன் விட்டுறதில்லை. இன்றைக்கி நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் இல்லை நான் கிறிஸ்துவுக்குள்ளே தேவநீதியாக இருக்கிறேன், நான் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறேன், நான் இதை பற்றி யோசிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் தைரியமாக இருந்தால் நாளைக்கு மறுபடியும் வந்து ட்ரை பண்ணுறான். ஒரு வேளை நீங்கள் ஏதோ ஒரு கோவப்பட்டீங்கன்னா மறுபடியும் வந்து உங்கள்கிட்ட ட்ரை பண்ணுறான், பார்த்தியா கோவப்பட்ட பாரு, நீ கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்து மாதிரியா இருக்கிற நீ பார்த்தியா அதே தப்பை திரும்பியும் பண்ணிட்டேன், நீ கிறிஸ்துக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கிற, வேற மாதிரி இருக்கிற, நீ நீ ரட்சிக்கப்பட்டிருக்கியானே தெரில, இப்படிலாம் எண்ணங்களை கொண்டு வந்து குழப்பி விட்றான் பாருங்க. அதனால தான் நிறைய நேரத்தில் மக்களுக்கெல்லாம் என்ன ச பிரச்சனை ஆயிடுது, நம்ம ஜெபம் பண்ணாலாம் ஆண்டவர் கேட்பாராங்க, வாங்க வாங்க ஐயாட்ட போய் ஜெபம் பண்ணிட்டு வந்துடுவோம், பாஸ்டர் ஐயா ஜெபம் பண்ணுவார் அப்படின்ட்டு பாருங்கள். பாஸ்டர் ஐயாட்ட ஜெபம் பண்ண வேணான்னு சொல்லலை, நாம் ஜெபம் பண்ண முடியாத நேரத்தில் நம்ம மற்றவங்களுடைய ஜெபத்தை நாடுவது நல்லது. அவங்க நமக்கு உதவி செய்வாங்க. ஏன்னா ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யுங்கள், ஒருவருக்காக ஒருவர் விண்ணப்பம் பண்ணுங்கள், ஒருவருடைய குற்றங்களை ஒருவரிடத்தில் அறிக்கை பண்ணுங்கள், ஒருவர் ஒருவர் உற்சாகப்படுத்துங்கள். இதெல்லாம் வேதம் சொல்லுது. அதெல்லாம் ரொம்ப நல்லது பாருங்கள், அதெல்லாம் அவசியம். உங்களால் முடியாத பட்சத்தில் இன்னொருத்தரை ஜெபம் பண்ண வைக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் எப்போதுமே தேவனிடத்தில் போகிறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு நிலையில் இருந்துட்டு எப்போதுமே ஐயாட்ட போய் ஜெபம் பண்ணணும், அந்த அம்மா ஜெபம் பண்ணுவாங்க, பாஸ்டர் ஜெபம் பண்ணுவாங்கன்னு இருந்தோம்னா தப்பு. மற்றபடி நம்மளால் முடியாத நேரத்தில் கண்டிப்பாக மற்றவருடைய உதவியை நாடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது ரொம்ப நல்லது. ஏனென்றால் அது நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஆனால் சத்தியம் என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கணும் பாருங்கள். பிசாசு உங்கள் இருதயத்தை நம்ப வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறான், உங்களுடைய வாழ்க்கையை அப்படி தான் கெடுக்க பார்க்குறான். அப்படி நம்ப வைக்க அவன் முடியலை அப்படின்னா பாருங்கள், அவனால் எந்த தீமையான ஒரு காரியத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் செஞ்சிடவே முடியாது. உங்கள் இருதயத்தை நம்ப வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கனால நீ சரியில்லை, ஒழுங்கு இல்லை, கரெக்டாக இல்லை, நீ நீ ஏதாவது பண்ணணும், அப்போனா தான் சரியாகும், இல்லைன்னா தேவன் உன்னை ஏற்றுக்க மாட்டாராக்கும் அப்படின்னு உங்களை நம்ப வைக்கிறான். எப்படி ஏதேன் தோட்டத்தில் ஏவாளை நம்ப வச்சான் பாருங்கள், நீ தேவ சாயல் இல்லையாக்கும், இதை சாப்பிட்டா தான் தேவ சாயலில் மாறுவ, கடவுள் மாதிரி மாறிடுவ, நீ ஞானம் வந்துடும் உனக்கு, பாரு எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு தப்பு தப்பாக சொல்லி அதை நம்ப வைக்கிறான் இல்லையா? அதே வேலையை தான் இன்றைக்கும் பார்க்குறான். இன்றைக்கி நாம் கிறிஸ்துவின் சாயலில் இல்லை, நாம் ரட்சிக்கப்படலை, நீதிமான் இல்லை, நீதிமானாக இருந்தால் நீ இப்படி தப்பு பண்ணுவியா இப்படின்னு காரியங்களை அன்னைக்கு பண்ண அதே ட்ரிக்கு தாங்க இன்றைக்கும். அவன்கிட்ட அவன் ட்ரிக்கை அவன் தந்திரத்தை ஒன்றும் பெருசாக மாற்றவே இல்லை, அதே ஆள் தான், வேறு ஒன்றும் அவனுக்கு தெரியாது. அதனால தான் பேதுருங்க வந்து என்ன செய்கிறாரு சொல்கிறாரு, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியா எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான். யார் கரெக்டாக ஏமாந்து நம்புவாங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறான். நம்பினோடனே என்ன பண்ணுறான், அவங்க வாழ்க்கையில் ஏதாவது தீமையை கொண்டு வரலான்னு பார்க்குறான். அதனால தான் சொல்கிறாரு, விசுவாசத்தில் உறுதியாக இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அப்போ என்ன பண்ணணும்? நாம் எதிர்த்து நிற்கணும். எப்படி எதிர்த்து நிற்கணும்? உங்களுடைய இருதயம் நீதியில் ஸ்திரப்பட்டிருக்க வேண்டும். நான் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாக இருக்கிறேன் அப்படின்றதுல அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தேவனுக்கு ஏற்புடையவன் தான், தேவன் என்னை ஏற்றுக்கிட்டாரு, கிறிஸ்துவுக்குள்ள தேவ நீதியாக இருக்காங்க, அவர் என்னை ஏற்றுக்கிட்டார். என்னுடைய நற்கிரியை நான் ஏதோ செஞ்சதுனால கிடையாது, நான் இன்னைக்கு கரெக்டாக ஜெபம் பண்ணிட்டேன், இந்த காலையில் ப்ரேயர் அட்டன் பண்ணிட்டேன், கர்த்தர் என்னை ஏற்றுக்கிட்டார், அப்படி கிடையாது. நீங்கள் ஜெபம் பண்ணலனாலும் அவர் உங்களை ஏற்றுக்கிட்டாருங்க.
அதுக்காக நான் ஜெபம் பண்ண வேணாம்னு சொல்லலை. உங்களை ஏற்றுக்கிட்டாருன்னு தெரிஞ்சாதான் நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்கவே செய்வீங்க. தைரியமாய் விசுவாசத்தோடு கிருபாசன தண்டையில் கிட்டி சேருவீங்க. இல்லைன்னா ஒரு தயக்கத்தோட வேணாம் நம்ம தான் சரியில்லையே அப்படின்னு உட்காந்துருவீங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்கிற நிறைய பேரை நான் கேட்டிருக்கிறேன், எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க அப்படின்வாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள தைரியம் இல்லை. நான் கொஞ்ச நாள் இப்போ ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் கரெக்டாக இல்லைங்க, எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க அப்படின்வாங்க. பாருங்கள், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கொஞ்சம் பின்வாங்கின மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, இன்னொருத்தர் ஜெபம் பண்ணுறது நல்லது. ஆனால் அப்படியே அதே நிலையில் இருக்க வைக்கிறதுக்கு பிசாசு என்ன செய்கிறான்? ட்ரை பண்ணுறான். நம்ம என்ன பண்ணணும்? என் இருதயம் நீதியினால் ஸ்திரப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் கிறிஸ்துவுக்குள்ளே தேவ நீதியாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் உறுதியாயிட்டீங்கன்னா, ரத்தத்தினால நான் கழுவப்பட்டவன் அப்படின்றதில் நீங்கள் உறுதியாயிட்டீங்கன்னா நான் சொல்கிறேன், அப்போ உங்கள் பி அப்போ பிசாசு வந்து உங்களை எதையுமே தப்பாக நம்ப வைக்கவே முடியாது. ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? எந்த அளவுக்கு இது கரெக்டாக இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும் பாருங்கள். ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம். இதனால் நமக்கு என்ன நடக்குது? நம்ம நீதியில் ஸ்திரப்பட்டிருக்கும் போது என்ன நடக்குது பாருங்கள். ஏசாயா ஐம்பத்தி நாலாவது அதிகாரம், thank you Lord, பதினான்காவது வசனம். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. இந்த பா இந்த வசனத்தை தான் பாட்டாகவும் படித்தோம். அப்போ இந்த வசனம் எங்கே வருது பாருங்கள், நல்லா கவனித்து பாருங்கள். ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரம், சிலுவை பாடுகள் முழுவதையும் விளக்குறார் ஏசாயா தீர்க்க தரிசனமாக வெளிப்பாடு பெற்றவராக. அதுக்கப்புறம் ஐம்பத்தி நாலாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தில் ஒரு பெரிய புதிய உடன்படிக்கையின் வாக்குத்தத்தத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே தான் சொல்கிறார் முந்தின வசனத்தில், இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இருக்கும், நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருவதில்லை என்று நான் ஆணையிட்டது போல உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை என்றும் உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்றும் ஆணையிட்டேன். புதிய உடன்படிக்கையை பற்றி பேசுகிறாரு. இந்த உடன்படிக்கையில் நாம் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாக இருக்கிறோம். ஏன்னா அதுக்காக தான் அவர் அவ்வளோ பாடுபட்டார். அப்போ நாம் என்ன பண்ணணுமா சொல்கிறாரு பதினாலாவது வசனத்தில், நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். நம்ம நம்ம மனது நீதியில் ஸ்திரப்பட்டிருக்கணும். அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். கிறிஸ்துவுக்குள் தேவ நீதியாக இருக்கிறேன் நான், கிறிஸ்துவின் ரத்தத்தினால நான் மீட்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்றதுல நீங்கள் உறுதியாக நின்றுட்டீங்கன்னா, விசுவாசத்தில் இந்த காரியத்தை விசுவாசித்து இதில் உறுதியாக தரித்திருந்தீங்கன்னா, உறுதியாக நின்னீங்கன்னா, அடுத்தால என்ன சொல்லுது? அது கொடுமைக்கு தூரமாவா. எந்த கொடுமையும் உங்களை வந்து அணுக முடியாது, பயமே இருக்காது, தைரியமாக தேவனிடத்தில் வருவீங்க. உலகத்தில் யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. ஏன்னா தே கடவுளே என்ன ஏற்றுக்கிட்டாரு, யார் ஏற்றுக்கிட்டாருன்னா ஏற்றுக்கலன்னா எனக்கு என்ன பெரிய தைரியம் வந்துடும் பாருங்கள் வாழ்க்கையில். அது மட்டும் இல்லை, திகிலுக்கு தூரமாவாய். திடீர்னு ஏதாவது ஒரு எதிர்பாராத காரியங்கள் வருது, அப்போ கூட நீங்கள் பயப்பட மாட்டீங்க. அது மட்டும் இல்லை, அது தூரமாவாயின்றது மட்டும் இல்லை, அது உங்களை அணுகுவதில்லை. கண்டிப்பாக அணுகாது. பிசாசு ஏதாவது பண்ணி ஆகும் பண்ணி ஏதாவது ட்ரை பண்ண பார்க்குறான் பாருங்கள். நான் சொல்கிறேன், இதில் நீங்கள் விசுவாசத்தில் உறுதியாயிட்டீங்கன்னா, உறுதியாக நின்றுட்டீங்கன்னா, இதை விசுவாசித்து கண்டிப்பாக அது உங்களை அணுகுவதே இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? இப்பொழுது என்னுடைய இருதயம் நீதியினால் ஸ்திரப்பட்டிருக்கிறது அப்படின்னு தைரியமாக சொல்ல முடியும் பாருங்கள். வாயை திறந்து தைரியமாக சொல்லணும். நான் அப்படி தான் சொல்கிறேன், என் இருதயம் நீதியினால் ஸ்திரப்பட்டிருக்கிறது, என்னால் தைரியமாக அதை சொல்ல முடியும். என் வாழ்க்கையில் ஒருவேளை பிரச்சனை இருக்கலாம், சில காரியங்களை தேவைகள் இருக்கலாம், குறைவுகள் இருக்கலாம், பரவாயில்ல. ஆனால் நான் தேவனுடைய பார்வையில் நீதிமானாக இருக்கிறேன். என்கிட்ட குற்றத்தை அவர் பார்க்கறதில்ல, எந்த குற்ற உணர்வையும் நான் எடுத்துக்க போகிறதில்ல. கிறிஸ்து சிலுவையில் என்ன செய்திருக்கிறாரோ அது நிமித்தம் விசுவாசத்தினால நான் தேவனுடைய பார்வையில் நீதிமானாக மாற்றப்பட்டிருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால நான் நீதிமானாக இருக்கிறேன். இப்படின்ற சத்தியத்தில் உறுதியாக நிற்கிறீங்களே, இதுக்கு பேர் தான் பிசாசை எதிர்த்து நிற்பது. இப்படி தான் பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டும். இப்படி நீங்கள் பிசாசை எதிர்த்து நிற்கும்போது என்ன தெரியுமா ஆகும்? அவனால் அவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல அப்படியே சுற்றி திரியலாம், ஆனால் உங்களை ஒருபோதும் அவனால் விழுங்கவே முடியாது. ஏன்னா அதான் சொல்கிறார் இல்லையா பேதுரு. பாருங்க, பேதுரு எப்படிப்பட்ட ஆளுன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இதை யார் சொல்கிறான்னு கவனிக்கணும் பாருங்க. எதுக்கெடுத்தாலும் கோவப்படுற ஆள், முன் கோபம்னு சொல்லுவாங்களே, எதுக்கெடுத்தாலும் துரு துருன்னு ஏதாவது பண்ணிட்டு இருக்கிற ஆள் பாருங்க. அப்படி இருந்த ஆள், எப்போதும் தவறாக யோசிக்கிற ஆள், மனுஷங்க சிந்திக்கிற மாதிரியே சிந்திக்கிறவர். ஒரு வாட்டி இயேசு சிலுவைக்கு போகிறத பற்றி பேசும்போது என்ன சொல்கிறார்? ஆ, அதுவும் உமக்கு நான் நேரிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் இயேசுவே அவனை கடிந்து கொள்றாரு. என்ன சொல்கிறாரு? அப்பாலே போய் சாத்தானே அப்படின்றாரு. அவனுக்குள்ளே சாத்தான் புகுந்துட்டான்ல, நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். உலக பிரகாரமாக சிந்திச்சுட்டு இருக்கிற நீ, அந்த சிந்தனை தான் சாத்தான்றாரு. அப்போ நாமளும் பாருங்க, தேவனுக்கு ஏற்றவைகள் என்ன? நாம தேவனால் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம், ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறோம். இதை தான் சிந்திக்க வேண்டும். இதை சிந்திக்காத போது தான் பிசாசு தன்னுடைய வேலையை அந்த சுத்திட்டு இருக்கான் இல்லையா, கர்ச்சிக்கிற சிங்கம் போல, இப்போ கரெக்டாக உள்ள வந்து மைண்டுக்குள்ளே வந்து விழுங்கிடலான்னு பார்க்குறோம் நம்ம வாழ்க்கையவே. நம்ம என்ன பண்ணணும்? இதுக்கெல்லாம் நான் இடம் கொடுக்க மாட்டேன், நான் நீதிமானாக இருக்கிறேன், நீதியினால் ஸ்திரப்பட்டிருக்கிறேன், எனக்குள்ள பெரிய தைரியம் இருக்கிறது, நான் எதனாலையும் அசைக்கப்பட முடியாது, கிறிஸ்துவுக்குள் தேவ நீதியாக இருக்கிறேன், தேவன் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், நான் தைரியமாக இருப்பேன், எதை பற்றியும் கவலைப்பட போகிறதில்ல அப்படின்ற இதில் நீங்கள் உறுதியானவொன்னே என்ன ஆகுது? அவனை எதிர்த்து நிற்கிறீங்க. அவன் சுற்றிட்டே இருக்க வேண்டிதான், சுற்றி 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 ஒன்றும் விழுங்கவே முடியாது பாருங்கள். கண்டிப்பாக விழுங்கவே முடியாது. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களை விழுங்கவே முடியாது. நீங்கள் தேவன் சொன்னதை உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களுக்குன்னு வச்சிருக்கிற நோக்கத்தை ரொம்ப சந்தோஷமாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. அவன் மண்டையை பிடிச்சிப்பான், என்ன பண்ணாலும் இவன் ஒன்றும் பண்ண மாட்டேன்றானே, அசைய மாட்டேன்றானே இவன் அப்படின்னு அவன் டயர்டாயிடுவான் பாருங்க. நம்ம டயர்டாகக்கூடாதுங்க. நம்ம டயர்டானால் என்ன பண்ணணும்? பலன் இல்லாதவனுக்கு பலனை கொடுக்கிற, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகு பண்ணுகிற கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும்.
அவரை சார்ந்துக்கணும், அந்த நீதியில் ஸ்திரப்படணும். அப்போ பலன் உண்டாகுது, நம்மளை யாருமே எதுவுமே செய்ய முடியாது பாருங்க. அப்போ இப்படி தான் நாம் பிசாசானவனை எதிர்த்து நிற்கிறோம். அதனால் எப்போதுமே அவனை எதிர்த்து நிற்கிறதுலே, அவனை பற்றியே சொல்லிட்டு இருக்கிறதுலே கவனம் செலுத்திட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு மாறாக என்ன செய்ய வேண்டும்? மறுபடியும் சொல்கிறேன், கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாக இருக்கிறோம் என்ற விசுவாசத்திலே உறுதியாய் ஸ்திரப்பட்டவர்களாய் நாம் நிற்கும்போது அவனை எதிர்த்து நிற்கிறோம். இதில் தான், இந்த சத்தியத்தில் தான் நாம் தெளிவாக இருக்கணும், விழிப்பாக இருக்கணும், இதில் உறுதியாக இருக்கணும். அப்பொழுது எதிர்த்து நிற்கிறோம். யாக்கோபு சொல்கிறது போல், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அவன் சுற்றிட்டே இருக்கிறான், விழுங்களான்னு பார்க்குறான் பாருங்க. நீ எதிர்த்து இந்த மாதிரி நின்ன உடனே என்ன ஆகுது? ஓடி போயிடுறான். இப்படி விசுவாசத்தில் இருதயத்தில் உறுதியாக இல்லாமல் சும்மா இயேசு நாமத்தில் கட்டுறேன் துரத்துறேன் அப்படின்றதுனாலலாம் அவன் ஓடி போக மாட்டாங்க. அவனுக்கு நல்லா தெரியும், இயேசுவையும் தெரியும், நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீங்கன்னு தெரியுன்றான் அவன், இல்லையா? ஆனால் பாருங்கள், இந்த சத்தியத்தில் நாம் உறுதியாகும்போது அவனுக்கே குழப்பம், என்ன பண்ணாலும் ஒன்றும் அசைய மாட்டேங்கிறானுன்னு அவன் குழம்புற அளவுக்கு ஆயிடுவான் பாருங்கள். அப்படித்தான் நாம் இருக்க வேண்டும். பிரச்சனைகளுக்கு பிரச்சனை கொடுக்க வேணும். பிசாசுக்கு அவன் நம்மளை என்ன விட, நம்ம வந்து அவனை அவனை தொல்லை பண்ணணும். அவன் நம்மளை தொல்லை பண்ணுற அளவுக்கு விடக்கூடாது பாருங்கள். அவன் குழம்பி திகச்சி டயர்டாகி போகிற அளவுக்கு நம்ம தைரியமாக நிற்க வேண்டும். நீங்கள் அப்படி விசுவாசத்திலே தைரியமாய் தேவனுடைய நீதி என்கிற அந்த சத்தியத்திலே தைரியமாக இருக்க ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். பரிசுத்த ஆவியானவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். எங்களை நீர் சத்தியத்திற்குள் நடத்துகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. எங்களை நீர் ஆளுகை செய்வீராக, தொடர்ந்து வழி நடத்துவீராக, எங்களை பலப்படுத்துவீராக. நாங்கள் நீதியிலே ஸ்திரப்பட்டிருக்க, விசுவாசத்திலே உறுதியாக இருக்க, தரித்திருக்க நீர் உதவி செய்வீராக. வார்த்தையை கேட்கிறவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, அவர்கள் இப்படி விசுவாசத்தில் உறுதியாக இருந்து பிசாசை எதிர்த்து நிற்க நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாரும் இவர்கள் எல்லாரும் பயமில்லாதிருக்கவும் ஆண்டவரை திகில் அணுகாமல் ஸ்திரத்தோடு உறுதியோடு நிலை நிற்க நீர் உதவி செய்வீராக. எந்த தீங்கும் அணுகாமல் வாழ பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த சத்தியத்தில் நிலை நிற்க, உறுதியாக இருக்க, தைரியமாக இருக்க, பயப்படாது இருக்க உதவி செய்வீராக. அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நீங்கள் தேவனுடைய நீதியாக இருக்கிறீர்கள், ஸ்திரப்பட்டிருக்கிறீர்கள்.
இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஒன்பது என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.